மலரே, தோசை வச்சிய, தோசை தானே இது?
என்னங்க? ஆ ஆமாங்க.
கருப்பா தெரியுது.
கருப்பா தெரியுதா?
ஆ
ஏ லூசு, முன்னாடி கண்ணாடியை கழட்டிட்டு பாரியா.
ஆமாண்டி, ஆமா.
வெள்
மலரே மலரே,
ஏங்க?
கடத்தூர் போனேன்ல, கடத்தூர் போயிட்டு வரும்போது
ஆமாம். ஆ
பார்த்தேன் ஒரு இடத்துல
என்னத்தை பார்த்தீங்க?
உடம்புக்கு கேடுன்னு புத்திக்கு தெரியுது, ஆனா மனசுக்கு தெரிய மாட்டுது, வாய்க்கு தெரிய மாட்டுதுடி.
ஆ ஆ அப்படி என்னத்தையா பார்த்த?
புரோட்டா புரோட்டா திங்க தின்னா என்ன ஆகும் சொல்லு?
அது உடம்புக்கு கேடு தான் அது.
அப்படியா?
அப்போ அப்போ என்ன செய்யணும், அந்த நாக்கை இழுத்து கவுட்டியில் கட்டி விட்றியா?
நாக்க இழுத்து கவுட்டில கட்டணுமா?
ஆமாம், வாய் தான் கேட்க மாட்டேங்குதுல்ல, அதுக்கு தான்.
செந்தாழம்பூவில் வந்தாடும் ஒன்று என் மீது தேடுதம்மா, என் வாசல் வாங்க போவதம்மா, அம்மம்மா நீ கேளு. வளைஞ்ச நெளிஞ்ச ராஜகுமாரி எந்த போது ஆடுது, அந்த நெளிந்த வாங்க வரார அந்த பொருள் ஆடுது. ஐயோ அம்மா மலரே,
ஏங்க?
நீ படிக்கும்போது நீ படிக்கும்போது மார்வேட போட்டிலாம் கலந்துருக்கியா நீனு?
ம் சொல்லுங்க. இல்லைங்க.
இல்லையா?
நீங்கள் கலந்துருக்கீங்களா?
பொடி பயிர் எட்டாவதுல நான் கலந்துக்கிட்டேன் தெரியுமா மார்வேட போட்டியில. எப்படி தெரியுமா?
என்ன என்னய்யா வேஷம் போட்ட நீனு?
அரக்கர் வேஷம் போட்டேன்டி. அரக்கர் வேஷம் போய் இப்படி போனா அரக்கருங்க அரக்கர் வேஷம் போட்ட மாதிரி ரெண்டாவது பரிசு கொடுத்தாங்கடி. ம்
நீ சாதாரணமாகவே போயிருந்தாவே ஃபஸ்ட்டு பரிசு பரிசு கொடுத்துருப்பாங்கய்யா.
ஏன்டி எப்படி சொல்ற?
நீ ஏற்கனவே அப்படி தானேயா இருக்க, அரக்க மாரி.
அரக்கர்.